சித்தி சித்தி
ஆ
அத்தை
சித்தி
ஆ
சித்தி ஆஃப் பண்ணுங்க.
ஆ சட்னி தான்டா.
கிழிஞ்சது சட்னி இல்ல, ஆஃப் ஆஃப்.
இல்ல
காது கேட்கல, ஆஃப் பண்ணுங்கன்னு.
ஆஃப் பண்ணுமா? ஆஃபா?
ஆமா, மிக்சி தானே ஆஃப் பண்ண சொன்னேன்.
ஆ
உங்க புருஷன் உங்க பையன் கல்யாணத்தையும் ஆஃப் பண்ண போறானா?
ஆ ஷோ, நீ வேற சும்மா இருடா. நில்லு. ஏன்டா இப்படி பயமுறுத்திட்டே இருக்க?
ஐயா
ஷோ அத்தை, இப்போ ராம் ஃபோன் பண்ணாரு.
ஆ
எப்படியோ பேசி மலைச்சாமி அங்கிள ரெஜிஸ்டர் மேரேஜ்க்கு சம்மதிக்க வச்சிடறாராம்.
ஹலோ, நான் உங்க புருஷன் மாதிரி மைண்ட் வாய்ஸா?
ம் அப்பனுக்கு பயந்து மகனுக்கு ரகசியமா ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ண போறோம், அது நினைச்சேன். அதான்.
அத்தை, இந்த கல்யாணம் நடந்தே ஆகணும். நடராஜ் மாமா நம்ம ராஜேஷ தேவையில்லாம டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்காரு.
கல்யாணம் மட்டும் முடியட்டும் <laughs> அப்படின்னு சிரிப்பான்ல, அந்த பல்ல ஒவ்வொன்றா லொட்டு லொட்டு லொட்டுன்னு அடிச்சு உடச்சிட்றேன்.
பாரதி, ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணதுக்கு அப்புறம் நாம நினைச்ச மாதிரி கிராண்டா கல்யாணம் பண்ண முடியும்ல?
ம் அத்தை, ரெஜிஸ்டர் மேரேஜே இந்த நடராஜன் மாமாக்காக தான். அது முடியட்டும், நம்ம மாமா ஆசைப்படி கிராண்டா கல்யாணம் பண்ணிடலாம். ஓகேவா? ஐயோ, இப்போ அது கொஞ்சம் சிரிங்களேன்.
ஆமாம், இப்போவே சிரிச்சிருங்க. அவர் மருமக வந்துட்டானா சிரிக்கவே முடியாது, உம்முனே இருக்கணும்.
சிச்சே, சும்மா இருடா. மல்லிகா ரொம்ப நல்ல பொண்ணு, நான் எது சொன்னாலும் கேப்பா, என்ன நல்லா பாத்துக்குவாடா.
ஆ இதோ பாருடா, அதுக்குள்ளே பயங்கர சப்போர்ட்டா வரட்டும், அதையும் பார்ப்போம்.
ம்
ஆமா, சப்போர்ட் தான்.
ம்
அதுக்கு என்ன இப்போ?
ஹேய், நீ வேறயா?
ம்
கூட்டணியா? விட்டா யூனியன் ஆரம்பிச்சிருவீங்க போல இருக்கு.
அடே அத்தை, இது கூட நல்ல ஐடியாவா இருக்கே. அப்போ நம்ம யூனியன் ஆரம்பிக்கிறோம்.
ஏன் பாரதி, யூனியன் ஆரம்பிச்சு நம்ம என்ன பாரதி பண்றது?
யூனியன் ஆரம்பிச்சு ஒரு ஒன்றும் பண்ண முடியாது.
ம்
என்ன பண்ணலான்றதை விட என்ன பண்ணக்கூடாதுன்றதை கற்றுக்கலாம்.
ஹலோ, என்ன?
என்ன
முதல்ல உங்க தம்பி கிட்ட நடராஜன் மாமா கிட்ட சந்தேகம் வராம பேச சொல்லுங்க.
என் தம்பி கரெக்டாக தான் பேசுவான், ஆனால் அந்த நடராஜன் ஃப்ராடு, அவனுக்கு எப்படியும் சந்தேகம் வரும்.
அவருக்கு சந்தேகம் வந்து அலர்ட் ஆகிறதுக்குள்ள ரெஜிஸ்டர் மேரேஜே முடிஞ்சிரும்.
ஏன் பாரதி, ரிஜிஸ்டர் முடிஞ்ச உடனே மல்லிகாவை நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துடலாம்ல?
மண்டையிலேயே போடுவேன். ஏன் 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 இப்படி அவசரப்படுறீங்க?
சும்மா விளையாட்டுக்கு தானடா கேட்டேன், அதுக்கு எதுக்கு இப்படி கோவப்படுற? ஏன் கூட்டு வரக்கூடாதா?
ஐயோ,
அத்தை, ரெஜிஸ்டர் மேரேஜ் முடிஞ்ச அடுத்த நிமிஷமே மல்லிகா உங்க மருமக தான். அதுக்காக கல்யாணத்துக்கு முன்னாடியே கூட்டிட்டு எல்லாம் வர முடியாது.
ம்
அதுக்கப்புறம் மல்லிகா மாமியாரோட இஷ்டம்தான்.
எந்த மாமியாரு?
நம்ம பக்கத்து வீட்டில் அந்த பங்கஜ மாமி இருக்காங்கல்ல,
ஆ ஆ ஆ என்னடா?
நீங்க தாங்க அந்த மாமியார்.
ஐயோ ஆமா இல்லடா சந்தோஷ்.
ஆமாவா இல்லையா?
நான் மாமியார், ரெண்டு மாமியார்.
அட கன்றாவி, ரெண்டு மாமியார் இல்லை, ரெண்டு மருமகளுக்கு ஒரு மாமியார்.
போடா, சும்மா எதையாவது சொல்லிட்டே இருப்ப.
ஆ சரி, கோ you அரைச்ச வை த சட்னி.
ம்.
I escape.
நீங்க போய் செக் பண்ணுங்க சீக்கிரம்.
Okay boss.
Okay, வர சொல்லுங்க.
ம் போ.
ஓ சார், நீங்க வாங்க.
நீ வருவேன்னு எனக்கு தெரியும் ராஜேஷ். ஏன்னா நீ என் ரத்தம், ஏன் புள்ளடா நீ, எப்படி வராமல் இருப்ப? ம் சிவகாமி எப்படி இருக்கா?
மல்லிகா வீட்டுக்கு போனியா? அங்க அவ அப்பாவை மிரட்டினியா? சொல்லு, அங்க எதுக்கு போன?
டேய், உன் பெரியப்பன் வேணா அறிவு கெட்டத்தனமா தராதரம் பார்க்காம கண்ட இடத்துல அவன் குடும்பத்துக்கு பொண்ணு எடுக்கலாம். உதாரணத்துக்கு சந்தோஷுக்கு எடுத்தானே சம்சாக்காரன் பொண்ணு, தேவிக்கு அந்த கிராமத்து முட்டாள் கதிர்.
இதோ இப்போ உனக்கு மாட்டுக்காரன் மாவா. ஆனால் இந்த கொடுமையெல்லாம் பார்த்துட்டு என்னால் சும்மா இருக்க முடியாது. ஏன்னா நீ என் புள்ள, நான் உன் அப்பன்.
யோ, அறிவில்லை உனக்கு? உன்னை நான் எப்பன்னு சொன்னா? இங்க பாருங்க, இது என்னோட வாழ்க்கை. எனக்கு எது நல்லது எது கெட்டதுன்னு பெரியப்பா பார்த்துப்பாரு. நீங்க தலையிடாதீங்க, அதை நான் விரும்பல.
டேய், ஒரு அப்பனா உனக்கு எது நல்லது எது கெட்டதுன்னு நான் தான்.
ஏய், நிறுத்துறீங்களா? என்ன என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? உங்களுக்கு எனக்கு சம்பந்தம் இல்ல, எந்த சம்பந்தமும் இல்ல. நீங்க தப்பு தப்பா சம்பாதிச்ச பணத்துல ஒரு பைசா கூட எனக்கு வேண்டாம்.
ஐயோ, no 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 Rajesh, நீ இப்படி பேசக்கூடாதுடா. Please try to understand. நீயும் சிவகாமியும் இல்லாத வாழ்க்கை எனக்கு நரகம்.
ஆமாமா, நரகம் தான், அதான் கிடைச்சிருக்க. என்ன பேச விடுங்க பிளீஸ். எனக்கு மல்லிகாவை பிடிச்சிருக்கு, அவளை கல்யாணம் பண்ணிக்கதான் எனக்கு விருப்பம்.
ஏய்
அப்பா மகன் சொல்லி தயவு செஞ்சு கல்யாணத்துல மூக்க நுழைக்காதீங்க, வேண்டாம் பிளீஸ். உங்க இன்வால்மெண்ட்டை நான் விரும்பல. யாரும் என்ன கம்பல் பண்ணவும் இல்லை. ஏன் இஷ்டப்படி தான் இந்த கல்யாணம் இப்ப நடந்துட்டு இருக்கு. நான் திரும்பவும் சொல்றேன், மல்லிகா எனக்கு பிடிச்சிருக்கு. இந்த கல்யாணம் நடக்கும், குறுக்க வந்துடாதீங்க.
ராஜேஷ், ராஜேஷ், டேய் நில்டா. அறிவு இல்லை உனக்கு. நீ படித்த படிப்புக்கும் ஸ்டேட்டஸுக்கும் உன்னை கல்யாணம் பண்ணிக்க கோடீஸ்வரன் வீட்டு பொண்ணுங்க கியூல நிற்கிறாளுங்க. போய் போய் அந்த பட்டிக்காட்டம் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறேன்ற.
எனக்கு இருக்கிற ஒரே தகுதி படிப்பு தான், அதுவும் பெரியப்பா கொடுத்தது. நீ கொடுத்த தகுதி என்ன தெரியுமா? கொலகாரனோட மகன். கூட பிறந்த அண்ணனே கொலை பண்ண துணிஞ்ச ஒரு கொலகாரனோட மகன். தான் அண்ணன் மகனுக்கே பொண்ணுங்களை செட்டப் பண்ணி கொடுத்த கேடு கட்டவனோட மகன். சித்தப்பாதான் உலகம் நினைச்சிட்டு இருந்த அண்ணன் மகளோட வாழ்க்கையை கெடுக்க ஆயிரம் திட்டம் போட்டு துரோகியோட மகன். சொந்த மருமகளோட கர்ப்பத்தை கலைக்க அவங்க தங்கச்சியை யூஸ் பண்ணிக்கிட்ட அயோக்கியனோட மகன். இதுதான் நீ எனக்கு கொடுத்த தகுதி. இன்னொன்னு தெரியுமா? நான் உன் மகன்றதுனால அந்த மல்லிகா எனக்கு கட்டி கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. அதான் உண்மை. நான் வரேன்.
ராஜேஷ், ராஜேஷ், ராஜேஷ் நில்டா. டேய், நான் தான் சொல்றேன்ல, நான் தப்பு பண்ணியிருக்கேன், அயோக்கியத்தனம் பண்ணியிருக்கேன், கேப்பாரித்தனம் பண்ணியிருக்கேன்னு. இல்லைன்னு சொல்லி. ஆனா நல்லா யோசிச்சு பாரு, ஒரு அப்பனா என் புள்ள நீ, உனக்கு ஏதாவது தப்பு பண்ணிருக்கேனா? என் பொண்டாட்டி சிவகாமி, அவளுக்கு புருஷனா நான் ஏதாவது துரோகம் பண்ணிருக்கேனா? இல்ல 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 இல்ல. அப்ப நான் மன்னிப்பு கேட்க வேண்டியதும் எனக்கு மன்னிப்பு கொடுக்க வேண்டியதும் நீங்க ரெண்டு பேர் மட்டும்தான். கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன், என்ன மன்னிச்சிரு ப்ளீஸ்.
இல்லைங்க, உங்களை மன்னிக்கிற தகுதி எனக்கு இல்லை. என்னால உங்களை மன்னிக்கவும் முடியாது. இங்க பாருங்க, உங்களுக்கு ஏதாவது எனக்கு பண்ணணும்னு தோணுச்சுன்னா தயவு செஞ்சு என் வாழ்க்கையில குறுக்க வராதீங்க. நான் வேற, நீங்க வேற. மல்லிகா தான் என் பொண்டாட்டி. இதுக்கு மேலையும் என் விஷயத்துல தலையிடணும்னு நினைச்சீங்க நல்லா இருக்காது, சொல்லிட்டேன். தள்ளுற.
டேய் டேய் நான் சொல்றதை கேளுடா ராஜேஷ்.
சார், ராஜேஷ் தான் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும்னு விருப்பப்படுறாருல, விட்டு தள்ளுங்க சார். கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இருக்கட்டும்.
ஏய், அறிவில்லை உனக்கு? என்ன பேசுற என்ன பேசுற? ஒரு பட்டி காட்டான், ஒரு வக்க போறோம், நாலு மாடும் வச்சிருக்கிறான். அந்த பிச்சைக்காரன் பொண்ணுக்கு என் பையனை கட்டித்தர சொல்றியா? நினைச்சாலே வயிறு திக்கு திக்குன்னு பத்தின எரியுதியா. ஒரு பக்கம் அந்த மாலதி வேற அவனை கொன்னுடுவேன்னு மிரட்டுறா. மாலதியை மிரட்டுறதை பார்த்தா இவன் உயிர் போச்சு, மல்லிகாவை கட்டிக்கிட்டானா என் வாழ்க்கையே போச்சு. இது எதுவுமே புரியாம அடம் பிடிச்சிட்டு போறான ராஸ்கல். அறிவில்லை அவனுக்கு. அவனுக்கு சுய புத்தியே கிடையாது நாயுடு. அந்த முட்டாள் குடும்பத்தில் இருக்கிற யார் எது சொன்னாலும் சரி பெரியப்பா சரி பெரியப்பான்னு தலையை ஆட்டிக்கிட்டு எல்லாத்துக்கும் ஒத்துக்குவான். ஆனா நான் அவன் அப்பன், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சும்மா இருக்க முடியுமா? ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்க நாயுடு, சிதம்பரம் சொல்ற பொண்ணை ராஜேஷ் கல்யாணம் பண்ணிக்கிட்டான். அப்புறம் என் பொண்டாட்டியும் என் புள்ளையும் என்னைக்கும் என் பேச்சை கேட்க மாட்டாங்க, என் கூட வரவும் மாட்டாங்க. நான் காலம் ஃபுல்லாக இப்படியே தனியாளா நின்று சாக வேண்டியதுதான். இப்போ கூட கன்ஃபர்ம்டா எனக்கு ஒரு விஷயம் தெரியுது நாயுடு, அவன் அவனா பேசல, அவன் யாரோ சொல்லி கொடுத்து வந்து இங்க பேசுறான். அவன் பேச்ச கவனிச்சியா? அதுல ஒரு ரிதமே இல்லை. திடீர்னு மேல போறான், திடீர்னு அப்படியே கீழே வரான். சரியில்லையே இது. இது எல்லாம் பாரதி சொல்லி கொடுத்த விஷயம். ஏன்னா அந்த வீட்டில் என்ன மாதிரி கிரிமினலாக யோசிக்கக்கூடிய ஒரே ஆள் பாரதி தான். அவோ இவனை வச்சு ஏதோ ஒரு சென்டிமெண்ட், ஐ மீன் இந்த ஃபாதர் சன் சென்டிமெண்ட்டை வச்சு அவளோட காரியத்தை சாதிச்சுக்க பார்க்கறான்னு நினைக்கிறேன். ஆனால் அவன் எந்த திட்டம் போட்டாலும் அவன் நினைக்கிறது நடக்கவே நடக்காது. என் புள்ள ராஜேஷ் நான் சொல்றவ கழுத்துல தான் தாலி கட்டுவான், இது நிச்சயம். டேய் வாங்கடா.
கோயிலா, ட்ரெஸ் எல்லாம் ரெடி பண்ணிட்டியா?
ஆ, எல்லாம் பண்ணிட்டேங்க.
ஆமா, நம்ம சிதம்பரம் சம்பந்தி காணாம போனப்ப சாமிக்கு காசு முடிஞ்சு போட்டியா, அதை கொஞ்சம் மறக்காம எடுத்துக்குமா.
எல்லாம் ஏற்கனவே எடுத்து வச்சிட்டேங்க.
ஆ
சரவணா, இந்தா பேக்ல இதையும் வை.
என்னம்மா? சரிம்மா. அப்பா, நாளைக்கு வந்துடலாம்ல? ஒரு நாள் தானே?
ஆமாண்டா, ஒரே நாள் தான். சொந்தக்காரங்க வீட்டுக்கு போனா நாலஞ்சு நாள் ஆகி போயிடும். போயிட்டு விடியறதுக்குள்ளே வந்துடலாம்.
ஆமாங்க, ஒருத்தர் வீட்டுக்கு போயிட்டு இன்னொருத்தர் வீட்டுக்கு போகலன்னா தப்பாயிடும். கோயிலுக்கு போயிட்டு நேரா வீட்டுக்கு வந்துடலாம்.
ம்
ஏய், நீ இன்னும் கிளம்பல?
ஏய் மாலதி, கிளம்புடி, டைம் ஆகுதுல்ல.
சரவணா, மெடிக்கல் வரைக்கும் போயிட்டு வரையா?
எதுக்கு?
பஸ்ல போனா எனக்கு வாமிட் வரும்ல, அதான் டேப்லெட் வாங்கணும்.
அது இப்பதான் சொல்லுவியா? ஊருக்கு போறோம்னு தெரியும்ல, எல்லாம் போகும்போது வாங்கிக்கலாம்.
ஏய்
ஏ ஏ ப்ளீஸ்டா, போயிட்டு வாடா.
டேய் ஆமாண்டா, போன தடவை போனப்பவே இவ வாந்தி எடுத்து பஸ்ஸே நாறி போச்சு, அசிங்கமா போச்சுடா.
ம்
நீ என்ன அவளுக்கு சப்போர்ட்டா? என்னாலாம் போக முடியாது.
ம் இதே பாரதி அக்கா சொல்லியிருந்தா போறேன்க்கா, சரிக்கா, ஓகேக்கான்ருப்ப. என்னைக்கு எனக்கு ஹெல்ப் பண்ணிருக்க?
ஏய், இப்போ எதுக்கு அக்கா வம்பிழுக்கிற?
ஏன் அவ உனக்கு மட்டும்தான் அக்காவா? எனக்கும் தான் அக்கா.
ஐயே, அக்காவா? பாரதி, நீ அக்காவா என்னைக்கு நினைச்சிருக்க?
அவ மட்டும் என்ன தங்கச்சியா நினைக்கிறாளா?
தா, உங்க வசதிக்கெல்லாம் பஸ் நிக்காது, போங்க, பாயடிக்காம கிளம்புங்க.
யார் ஹெல்ப்பும் எனக்கு தேவையில்லை. மெடிக்கலுக்கு நானே போய்க்கிறேன்.
சரி, போயிட்டு சீக்கிரம் வா.
இதுக்கெல்லாம் ஒன்றும் குறைச்சல் இல்லை. பையனை கேட்க மாட்டேன், என்ன சொல்லு. ம்
ஐயோ சரி, அவ வர்றதுக்குள்ள எல்லாத்தையும் எடுத்து ரெடி பண்ணுங்க, போங்க.
சரி வாடா சரவணா.
இவங்களை கோயிலுக்கு கிளப்புறதுக்குள்ள நான் ஐயாயிரம் சமோசா சுட்டுடலாம் போல் இருக்கு.
என்னம்மா?
மல்லிகாவுக்கு பிளவுஸ் தைக்க கொடுத்திருந்தேன், அதை வாங்கிட்டு வந்துடுறேன், இரு.
ம்.
மாலதி,
அத்தை,
வா மாலதி.
அப்புறம் எப்படி இருக்கீங்க அத்தை?
நான் நல்லா இருக்கேன்டா.
ம்
ஆமா, எங்க அவசரமா போயிட்டு இருக்க?
வீட்டில் எல்லாரும் கிராமத்து குலதெய்வ கோயிலுக்கு போகிறதுக்கு ரெடி ஆயிட்டாங்க. பஸ்ஸில் போனால் வாமிட் வருமா, அதான் டேப்லெட் வாங்குறதுக்காக வந்தேன்.
என்னத்த கல்யாண மாப்பிள்ளைங்க நிற்கிறாரு? கல்யாண வேலையெல்லாம் எப்படி போயிட்டுருக்கத்த?
நான் முன் ஜென்மத்துல வாங்கிட்டு வந்த வரம் போல இருக்கு. எப்படியோ கஷ்டப்பட்டு பாரதியும் சந்தோஷம் எல்லா பிரச்சனையும் சரி பண்ணாங்க. நன்றி கெட்டவன் இந்த கல்யாணத்தை நடத்த விட்டுருவனான்னு ஒத்த கால்ல நிக்கிறான்.
என்னத்த இப்படி சொல்றீங்க? நிச்சயம் பண்ணதுல எந்த மாற்றமும் இல்லையே. எனக்கே டென்ஷனா இருக்கு. சொல்லுங்க அத்தை, கல்யாணம் நடந்துருமா?
நானும் உன்ன மாதிரி தான்டா பயந்து போயிட்டேன். பாரதி சுதாரிச்சுக்கிட்டு வேற வழி யோசிச்சுட்டா.
மா போலாமா?
வரேன்டா இரு. மாலதி செல்லம், நான் கிளம்புறேன், கடைக்கு போகணும்.
பாரதி வேற வழி பண்றாளாமே, என்னவா இருக்கும்?
மாலதி,
ஆ அத்தை, அது என்ன வேற வழி? கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லுங்களேன்.
நீ கவலைப்படாத மாலதி, நீ ஆசைப்படுற மாதிரியே மல்லிகாவுக்கும் ராஜேஷ்க்கும் கல்யாணம் கண்டிப்பா நடக்கும். பாரதி இருக்கும்போது நமக்கு என்னடா கவலை? என்ன என் புள்ள கல்யாணம் இப்படியா நடக்கணும்னு என் மனசுக்கு கவலையா இருக்குடா. ஹம், எப்படியோ கல்யாணம் நடக்கட்டும்.
அத்தை, இங்க பாருங்க, சஸ்பென்ஸ் வைக்கிறீங்க, என்னால் தாங்க முடியாது. ப்ளீஸ் என்ன நடக்குது, என்ன பண்ண போறீங்கன்னு சொல்லுங்க அத்தை.
மா
ஆ, என்னடா?
போலாம்.
கொஞ்சம் பொறு, எப்ப பார்த்தாலும் பறந்துட்டே இருப்பான். மாலதி, எல்லாம் நல்லபடியா நடக்கும்டா, நீ கவலைப்படாம கிளம்பு, நானும் கிளம்புறேன்.
அப்ப நான் யாரோ வேற ஆள் அப்படிதானே? எனக்கு சொல்ல மாட்டீங்க. சரி சரி, போயிட்டு வாங்க.
என்ன மாலதி இப்படி பேசுற?
பின்ன என்னத்த, ஏதோ பிளான் பண்ணியிருக்கீங்க, அது என்னன்னு என்கிட்ட சொல்ல இஷ்டம் இல்லைன்னு தானே அர்த்தம். என்ன இருந்தாலும் நான் சமோசாக்கார மக தானே, அதான் சொல்ல மாட்டேன்னு போறீங்க. சரி சரி, நீங்க போயிட்டு வாங்க.
என்னடா இது இப்படியெல்லாம் பேசுற? நீ தான் எனக்கு மருமகளா வந்திருக்கணும்.
அதைத்தான் அந்த பாரதி கெடுத்துட்டாளே.
மாலதி செல்லம்,
ஆ
நட்ராஜ் ஏதாவது பண்ணி மல்லிகா ராஜேஷ் கல்யாணத்தை எங்க தடுத்து நிறுத்திடுவானோன்னு எங்களுக்கு பயம் வந்துருச்சுடா.
அதுக்காக என்ன பண்ண போறீங்க அத்தை?
கல்யாணத்துக்கு முன்னாடியே ராஜேஷ்க்கும் மல்லிகாவுக்கும் ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிடலாம். அப்படி பண்ணிட்டா சட்டப்படி ரெண்டு பேருமே கணவன் மனைவியே ஆயிடுவாங்க.
அந்த நடராஜன் மட்டும் இல்ல, யார் நினைச்சாலும் எதுவும் பண்ண முடியாதுன்னு நம்ம பாரதி தாண்டா ஐடியா கொடுத்தா. முதல்ல மாமா இதுக்கு ஒத்துக்கவே இல்ல. உனக்கு தான் தெரியும்ல, பாரதி நினைச்சா சாதிச்சு காட்டுவான்னு. எப்படியோ மாமா கிட்ட பேசி சம்மதம் வாங்கிட்டா. ம், நாளைக்கு மறுநாள் ராஜேஷ்க்கும் மல்லிகாவுக்கும் ரெஜிஸ்டர் மேரேஜ் நடக்க போகுது. நாம ஆசைப்பட்ட மாதிரியே ரெண்டு பேரும் சட்டப்படி கணவன் மனைவியே ஆயிடுவாங்க. என்ன உனக்கு சந்தோஷம் தானே? ம்.
ஆ ஆ ஆமாமா, சந்தோஷம்தான், ரொம்ப சந்தோஷம் அத்தை.
மா டைம் ஆகுதுமா, வாங்க
ஷோ இருடா, போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
சீக்கிரம்.
மாலதி, கல்யாண மாப்பிள்ள ரொம்ப அவசரப்படுறாரு, நீ கிளம்புடா. நான் டெய்லர் கடைக்கு போயிட்டு வீட்டுக்கு போறேன், சரியா?
ஓகே சரி அத்தை.
ம், பத்திரம்.
ஏ பாரதி, என் வாழ்க்கையை கெடுக்கிறதுல உனக்கு அப்படி என்னடி சந்தோஷம்? கெடுக்கிறேன்.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.